மயில் அம்மா கொடுத்த நம்பிக்கையோட பெட்டில் உக்காந்துருக்காங்க. பாக்கியா குடிக்க ஏதோ கொடுக்குறாங்க. நாளைக்கு காலையில் பாரு, சரவணன் நம்ம வீடு தேடி வருவார், உன்னை கையோட கூட்டிக்கிட்டு போவார் பாருன்னு சொல்கிறாங்க. மீனா மயிலோட ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. இதை வந்து பார்த்த பாக்கியா நைஸாக ஃபோனை எடுத்துக்கிட்டு வெளியே போய் மீனாக்கிட்ட பேசுகிறாங்க. மயில்கிட்ட பேசணும் கொடுங்கன்னு மீனா கேட்டதும் அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. மீனா சொல்கிறத எதுவுமே அவங்க காதில் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப பேசுனா உன்னையும் சேர்த்து உட்கார வச்சிருவேன்னு மிரட்டுறாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் சரவணன் இனி எப்படி மயில் கூட வாழ்வார்? கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்கன்னு சொல்கிறத புரிஞ்சிக்கவே இல்லை. மீனா தண்ணி பாட்டில் வாங்கிக்கிட்டு போய் உள்ளே இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஒரு லேடி போலீஸ் வந்து நீங்கள் எங்களை கேட்காம ஏன் உள்ளே வந்தீங்கன்னு திட்டுறாங்க. விசாரணை ஆரம்பிக்க போகுது, நீங்கள் வெளியே இருங்கன்னு சொல்லிடுறாங்க. பாண்டியனை விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. பாண்டியன், நாங்கள் படித்த பொண்ணு தான் வேணும்னு கேட்கல, நகை போட சொல்லி கேட்கல. ஆனால் அவங்களே வந்து 12வது படித்த பொண்ணை MA படித்ததாக சொன்னாங்க. சரவணனை விட 2 வயசு எலசுன்னு சொன்னாங்க. ஆனால் சரவணனை விட 2 வயசு மூத்த பொண்ணாக இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி நாங்கள் டௌரி கேட்டு கொடுமைப்படுத்தலை, சந்தோஷமாக தான் வச்சுருந்தோம். MA படித்த பொண்ணுங்கிறதால எனக்கு தெரிஞ்ச ஸ்கூலில் வேலைக்கு சேர்த்து விட்டேன்னு சொல்கிறாரு. எங்களுக்கு அவங்க அடுக்கடுக்காக பொய் சொல்லி ஏமாத்துனது தான் மேடம் பிரச்சனையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோமதியை வர சொல்கிறாங்க. பேசுகிறது எல்லாமே பொய் மேடம், படிப்பு, வயசு, அப்புறம் அபார்ஷன் ஆச்சுன்னு சொன்னது பொய் மேடம், கன்சீவ் ஆகலை மேடம். யாராவது மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லுவாங்களா மேடம்? அவங்க பொய் சொன்னாங்க மேடம். சரவணன் ரொம்ப நல்லவன், அவனை படாத பாடுபடுத்திட்டான் மேடம். கடவுள் மேலே சத்தியமாக, அம்மா மேலே சத்தியமாக, என் தாலி மேலே சத்தியம், நான் சாப்பிட்ற சோறு மேலே சத்தியம் மேடம், நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை மேடம்னு சொல்கிறாங்க. சரவணனை விசாரிக்கிறாங்க. எனக்கு அவள் சொன்ன பொய்யெல்லாம் முன்னாடியே தெரியும், முன்னாடியே தெரிஞ்சும் நான் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை மேடம். என்னை படாத பாடுபடுத்திட்டா. என்னோடய கேரக்டரை பற்றி தப்பு தப்பாக என்னோடய பேரண்ட்ஸ்கிட்டே சொல்லியிருக்கா மேடம். அன்பாக இருந்த மேடம், அவள் அன்பாக இருக்காளா இல்லை அதுவுமே நடிப்பான்னு புரியல மேடம். நான் அவளை டிவோர்ஸ் பண்ணுற விஷயத்தில் தெளிவாக இருக்கேன், நீங்கள் சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேன்னு சொல்கிறாரு. கதிரையும் செந்திலையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அடுத்ததாக அரசி, ராஜி இவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பாக்கியாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் எந்த பொய்யும் சொல்லலையான்னு. சொல்லலைன்னு சொல்கிறாங்க பாக்கியா. உங்கள் பொண்ணு MA படித்ததா சொன்னது, 2 வயசு எலசுன்னு சொன்னது, அது கல்யாணம் நடக்கணும்னு சொன்னது மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ரெக்னென்ட்டே ஆகலைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அடித்ததில் அபார்ஷன் ஆனதாக சொன்னீங்களே, அப்படின்னு கேட்குறாங்க. பொய் இல்லை மேடம், உண்மையாக நடந்தது தான் சொன்னோம் மேடம்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக முத்துவேலையும் சக்தி வேலையும் விசாரணை பண்ணுறாங்க. முத்துவேல் சொல்கிறாரு, என்னோட முதல் எதிரினா அது பாண்டியனாக தான் இருக்கும். ஆனால் பாண்டியனோ வீட்டில் உள்ளவங்களோ யாருமே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரியான ஆட்கள் கிடையாது. ரொம்ப நல்லவங்க. எங்கள் வீட்டு பொண்ணுங்க 2 பேர் அந்த வீட்டில் தான் சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாரு. சக்திவேல் சொல்கிறாரு, அந்த பாக்கியா ரொம்ப மோசமான ஆள். அவள் புருஷனுக்கு வேலை வெட்டி இல்லாமல் தண்ணி போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருப்பான். ஒரு தடவை எதையோ திருடிட்டான்னு மரத்தில் கட்டி வச்சு அடித்தாங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாண்டியன் ஏமாந்து போய் தான் பையனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லி சொல்கிறாரு சக்திவேல். நன்றி.